கிழக்கு மாகாண சபையில் tamil தேசிய கூட்டமைப்பு இரண்டு அமைச்சு பொறுப்புகளை இன்று ஏற்றுக்கொண்டது. புதிய அமைச்சர்கள் பதவியேற்கும் நிகழ்வு கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இன்று நண்பகல் இடம்பெற்றது.
இன்று முற்பகல் கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்ற பதவி பிரமாண நிகழ்வில் நால்வர் புதிய அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். கிழக்கு மாகாண கல்வி அமைச்சராக tamil தேசிய கூட்டமைப்பின் மாகாண எதிர்க்கட்சித் தலைவராக பதவி வகித்த எஸ் தண்டாயுதபாணியும் சுகாதார அமைச்சராக sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் எம் ஐ எம் மன்சூரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். விவசாய மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக கே துரைராஜசிங்கம் பதவியேற்றதுடன் காணி மற்றும் வீதி அபிவிருத்தி அமைச்சராக ஆரியவதி கலபதி பதவியேற்றுக் கொண்டார்.
எங்களுடைய இந்த கூட்டாட்சியிலே ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த அம்பாறை மாவட்ட உறுப்பினர் கலபதி அவர்களை நாங்கள் ஏகமனதாக எங்களுடைய சபையின் தவிசாளராக நியமிப்பதற்கும் ஏற்றுக்கொண்டு இருக்கின்ற அந்த ஒரு நல்ல செய்தியை எங்களுடைய கிழக்கு மாகாண மக்களுக்கு நாங்கள் அறிவிக்கின்ற அதே நேரத்திலே இவ்வாறான ஒரு கூட்டாட்சி சென்ட்ரலிலும் இடம்பெற வேண்டும். எங்களுடைய சேவைகளும் எந்தவித இன மத வேறுபாடுகளின்றி tamil, முஸ்லிம், சிங்களவர் என்ற இனங்களுக்கு அப்பால் நாங்கள் எங்களுடைய சேவைகளை எல்லோருமே பணியாற்றுவோம் என்று எல்லோரும் சார்பாக நான் முதலமைச்சர் என்ற ரீதியிலே உறுதிமொழி அளித்தவனாக நாங்கள் பல விடயங்களை கதைத்திருக்கின்றோம்.
நாங்கள் இந்த இரண்டு சமூகங்களுடைய ஒற்றுமையை கருதி எங்களுடைய தலைவர்கள், எங்களுடைய கட்சிகள் ஒற்றுமையோடு இருக்கின்றார்கள் என்ற அந்த உத்வேகத்திலே மக்களும் ஒற்றுமைப்பட்டு வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இந்த இணைப்புக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாகும். எங்களுடைய அரசியல் தீர்வுக்கான போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும். அது அதனை எந்த வகையிலும் நாங்கள் இந்த கூட்டாட்சியிலே இணைந்து கொண்டிருப்பது பாதிக்க முடியாது.
முப்பத்தேழு உறுப்பினர்களை கொண்ட கிழக்கு மாகாண சபையில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு பதினான்கு ஆசனங்களையும் தேசிய சுதந்திர முன்னணி ஒரு ஆசனத்தையும் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் ஏழு ஆசனங்களையும் கைப்பற்றியிருந்தன. அதன்படி ஆளும் தரப்பை இருபத்தி இரண்டு உறுப்பினர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தினர். tamil தேசிய கூட்டமைப்பின் பதினோரு உறுப்பினர்களும் ஐக்கிய தேசிய கட்சியின் நான்கு உறுப்பினர்களும் அடங்கலாக பதினைந்து பேர் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தனர். மத்திய அரசாங்கத்தில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தினை தொடர்ந்து கிழக்கு மாகாண சபையில் ஆட்சி அமைப்பது குறித்து ஏற்பட்ட சர்ச்சைகளின் மத்தியில் மாகாணத்தின் புதிய முதலமைச்சராக sri lanka முஸ்லிம் காங்கிரசின் ஹாஃபிஸ் நசீர் அகமது கடந்த மாதம் ஆறாம் தேதி சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் அமைச்சு பதவிகளை வழங்குவது தொடர்பிலான பிரச்சினைகளுக்கு மத்தியில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இருவர் அமைச்சர்களாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் தவிசாளரான ஆரியவதி கலபதி கல்வி மற்றும் காணி அமைச்சராகவும் எம் ஐ மன்சூர் வீதி மற்றும் வீடமைப்பு அமைச்சராகவும் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட போதிலும் இன்று அவர்களுக்கான அமைச்சு பதவிகளில் மாற்றம் ஏற்பட்டது. இவ்வாறான பின்னணியில் நேற்றைய தினம் எட்டு பேர் முதலமைச்சருக்கு வழங்கியுள்ள ஆதரவை வாபஸ் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் tamil தேசிய கூட்டமைப்பின் இரண்டு உறுப்பினர்கள் அமைச்சர்களாக பதவியேற்ற பின்னர் அந்த கட்சியின் ஆதரவுடன் கிழக்கு மாகாண சபை ஆட்சி தற்போது அமைக்கப்பட்டுள்ளது.